Name Vinovin, company name Madhuram agency, solar energy company. நம்ம இப்போ on grid, off grid, hybrid solar பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மானியத்துலேயும் சோலார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் வீடுகளுக்கு அண்ட் கமர்ஷியலுக்கு பண்ணி கொடுக்கோம். இப்போ நம்ம ஒரு கோயிலுக்கு நம்ம இப்போ சோலார் பண்ண போகிறோம். இங்கே கரண்ட் இல்லை ஆக்சுவலாக அந்த இடத்துக்கு, tirunelveli மெயின் சிட்டியில் தான் இருக்குது. நம்ம இதுக்கு இப்போ கரண்ட் இல்லை, அதனால் இங்கே இப்போ ஒரு ஆஃப் கிரிட்டு சின்னதாக ஒரு லைட்டிங்ஸ்க்கு மட்டும் தேவைன்னாங்க. ஸோ நம்ம யூடியில் டூ செவன்ட்டி ஃபைவ் பேனல் ஒன்று இருக்குது. ஒரு பேனலு, ஒரு one fifty A H battery, solar battery plus solar P C inverter, thousand two two zero inverter, twelve வோல்ட்டுக்குள்ள ஒரு இன்வெர்ட்ரு, ஒரு பேட்ரி, ஒரு சோலார் பேனல், இதை மூணையும் வச்சு இந்த கோயிலுக்கு இப்போ பவர் சப்ளை கொடுக்க போகிறோம். இது எப்படி கொடுக்குறோன்னு வீடியோவில் பார்க்கலாம். Thank you. ம் இப்போ நம்ம இந்த இன்ஸ்டாலேஷன் அந்த மெட்டீரியல்லாம் இன்ஸ்டால் பண்ணிட்டோம். இன்ஸ்டால் பண்ண பாருங்க, சீட்டில் நம்ம இன்ஸ்டால் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு சீட்டுக்குள்ளே ரயில் வச்சு நாலு ரயில் வச்சு அதை கிளாம் பண்ணியிருக்கோம். அதுலேருந்து டிசி ஒயரை எடுத்து இந்த லைனில் கொண்டு போய் கீழே இன்வெர்டர் கொடுத்துருக்கோம். மேலே காட்டு. இது two seventy five watts U T L mono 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 panel தான் இது. டூ செவன்ட்டி வாட்ஸு, நாலு ரயில் இருக்குது பாருங்கள், நாலு ரயிலு ப்ளஸ் இதில் அந்த கிளிப்பை வச்சு கிளாம் பண்ணி அலங்கி போட்டு பண்ணியிருக்கோம். ஒரு பெர்ஃபெக்டான இன்ஸ்டாலேஷனாக தான் இருக்கும். எந்த மா காற்று அடித்தாலும் இது பண்ணாலும் வெளியில் போகாத மாதிரி பெர்ஃபெக்டாக பண்ணியாச்சு. சிலவங்க எல் கிளாம் மாதிரி சும்மா சாதாரணமாக பண்ணுவாங்க. நம்ம ரயில் போட்டு கிளியராக ஒரு சேவ் பண்ணியிருக்கோம். பிறகு ஃபோர் ஸ்கொயர் எம்எம் கேபிள் ரெண்டு கேபிள் போட்டிருக்கோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு கேபிள். ப்ளஸ் இது அலுமினிய ரயில், இந்த பக்கம் ரெண்டு இருக்குது, இந்த பக்கம் ரெண்டு, கா இந்த பக்கம் காட்டு, இந்த பக்கம் ரெண்டு ரயில். இது பேனலோட டாப் வியூ இது உங்களுக்கு இதுல இருந்து பார்த்தா தெரியும். Two seventy five watts panel, mono work, positive negative ரெண்டு கனெக்டர், எம்சி ஃபோர் கனெக்டர் அடிச்சு ஒரு four square M M D C cable வழியா பாசிட்டிவ் நெகட்டிவ் நேராக கீழே பேட்ரி நம்ம இன்வெர்டருக்கு வரும். இன்வெர்டர்லேருந்து பேட்டரிக்கு போகும். இதுதான் கனெக்ஷன். இதுதான் அந்த ரயிலு. மேலே போல்ட் நட்டு எல்லாமே அலுமினியத்தில் பண்ணியிருக்கோம். ஸோ இது கர ஒரு துரு பிடிக்கிறதோ அந்த தண்ணி கட்டினா ஏதாவது துரு பிடிக்காமல் இருக்கும். ஓகே, ஃபுல் வியூ காட்டு. இது இது இந்த ஏன்னா இந்த கோயிலில் ஆக்சுவலாக இது கரண்ட் கிடையாது. ஸோ அவங்களுக்கு பகலில் நைட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக லைட்டிங்ஸ்க்காக கேட்டிருக்காங்க. வந்து U T L nine twenty nine two zero inverter. இப்போ இது கேபிள் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு கேபிளும் இதான் இது வழியாக நேராக இங்கே வருது நமக்கு. இதில் இருந்து இன்வெர்ட்டருக்கு வருது. இன்வெர்ட்டரோட அவுட்புட்ல ரெண்டு பே ஒரு battery one fifty A H battery connect பண்ணுங்க வித் ட்ராலியோட. அந்த வருது. கரண்ட் சப்ளை கிடையாது, ஓப்பன் பண்ணி தான் விட்டுருக்கோம் நம்ம ஒயரை. ஸோ இது இந்த இடத்துல இபி லைன் கிடையாது. இபி லைன் இல்லாத இடத்துக்கு இந்த இன்வெர்டர் ஓகே தான். இந்த U T L one fifty A H sixty months warranty உள்ள டால் டியூப்ல பேட்டரி, சோலார் பேட்டரி போட்டிருக்கோம். இன்வெர்டர் இது நைன் டுவெண்ட்டி இன்வெர்டர் போட்டிருக்கோம். இன்வெர்டர் ஆன்ல இருக்கு. இதில் காட்டு நமக்கு. இந்த இன்வெர்டர் நம்ம வந்து எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த இன்வெர்டர் நம்ம கரண்ட் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது கிரிட்டு என்னெல்லாம் இருக்குல்ல, கிரிட்டு இருக்கான்னு காட்டும். கிரிட்டுனா இபி லைனு, கிரிட் சார்ஜ் ஆகுமா வேணும்னா வச்சுக்கலாம். இல்லை பேட்டரி இப்போ ஆனில் இருக்குது. பிறகு ஓவர் ஹீட்டு, ஓவர் லோடு இதுக்கெல்லாம் இந்த இண்டிகேட்ரு. இது பேட்டரியோட ஸ்டேட்டஸ் காட்டும். இது எஸ்பிவி சார்ஜ்னா நம்ம panel charge, solar panel voltage charge ஆகுதா இல்லையான்னு காட்டும். இப்போ டைம் ஒரு ஆறு மணி ஆறரை ஆனதுனால இப்போ சார்ஜ் ஏறல. பகலில் பார்த்தா சார்ஜ் ஏறும். இதுக்கு ஒரே ஆப்ஷன் இபிலேருந்து சோலார்லேருந்து வர லைன் மட்டும் தான் இது ஒர்க் பண்ணி இது பண்ணிட்டு இருக்கு. வித் ட்ராலியோட பண்ணிருக்கோம். ஸோ ஃபுல் வியூ. ஸோ உங்களுக்கு பேட்டரி இருக்கிறது எதுவுமே தெரியாது. ஒரு நீட்டான இடத்துல எப்படி இருக்கும். இதோட அவுட்புட்டை நம்ம எடுத்து ஒரு சுவிட்ச் மாதிரி வச்சு அதை எலக்ட்ரிஷன் சொல்லி வச்சு இவங்க இப்போதைக்கு டெம்பரரி கனெக்ஷன் வந்து அந்த லைட் எரியுது பாருங்க. டுவெண்ட்டி வாட்ஸ் எல்இடி பல்பு, இங்கே எல்இடி லைட் இங்கே ஒன்று எரியுது, வெளியில ஒன்று எரியுது பாருங்க. இப்படி தான் வச்சிருக்கு. ஸோ இதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு, உங்கள் கோயிலுக்கு, எதுக்கு ஃபங்க்ஷனுக்கு, எதுக்கு தேவைப்பட்டதுன்னு கோயிலுக்கு எலக்ட்ரிசிட்டி இல்லாத இடத்துக்கு இந்த மாதிரி நம்ம சோலார் வழியாக எலக்ட்ரிக் லைன் எடுத்து கொடுக்கலாம். உங்களுக்கு எது தேவைப்படுதுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.